சென்னை காட்டுப்பாக்கத்தில் தீபாவளி சீட்டு நடத்தி 200 கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டதாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நகரம் புதிய காஞ்சிபுரம் சாலையில் APR என்ற பெயரில் தனியார் நிதி நிறுவனம் இயங்கி வந்தது. இந்நிறுவனத்திற்கு சென்னை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உட்பட அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் சுமார் 50 கிளைகள் உள்ளன. பண்டிகை கால சிறப்பு சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்திய இந்த நிதி நிறுவனம் பல்வேறு கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் மூலம் அந்த பகுதிகளைச் சேர்ந்த பல ஆயிரம் பேரிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலித்துள்ளது. இந்நிலையில் சீட்டு முதிர்வு அடைந்த பின்னரும் பணம் கிடைக்காததால் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த பொதுமக்கள் பூவிருந்தவல்லி ட்ரங்க் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நான் 35 லட்ச ரூபா கட்டியிருக்கேன் சார். எல்லாருமே கஷ்டப்பட்டு கட்டின காசு சார். நான் கொண்டாந்து கட்டிட்டேன். எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. இந்த ஏபிஆராலேயே இது எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து 70,000 ரூபாய் வரலும் நான் செலவு பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டாண்ட அவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு நான் இங்கே வந்து இந்த பிரான்ச்சில் வந்து கேட்கும்போது இன்னும் 2 நாள்ல நான் உங்களுக்கு பொருள் தரேன்னு சொல்லிட்டு பர்ச்சேஸ் பண்ணுற மேனேஜர் என்கிட்ட சொன்னார். ஆனால் இது வரல எங்களுக்கு எந்த பொருளுமே கொடுக்கல சார். இதனால நாங்கள் ரொம்ப மன உடைச்சல் ஆளாகி எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு சார்.
இப்போ காட்டுப்பாக்கத்தில் நான் கட்டியிருக்கேன். இப்போது ஓனரை வந்து ஏபிஆர் ஓனரை 8ஆம் தேதி 3 மாதம் முடிஞ்சு வெளியே அனுப்புறதா சொல்லியிருக்கிறாங்க. 3 மாதம் முடிஞ்சு வந்தால் எங்களுக்கு பொருள் யார் கொடுப்பாங்க? அவர் வெளியே வந்தால் இருக்க மாட்டார், ஓடிடுறாருன்ற மாதிரி பேச்சு அடிபடுது. அப்போ எங்களுக்கு யார் சூரிட்டி தருவாங்க? வெளியே எடுக்கிறவங்க எனக்கு சூரிட்டி தரணும்.
இந்த காட்டு பக்கத்து வந்து 12 லட்ச ரூபா நாங்கள் கட்டியிருக்கோம் சார். எல்லாருக்கும் கஸ்டமர்கிட்ட கலெக்ஷன் பண்ணி 230 பேர்கிட்ட பிடிச்சி கொடுத்துருக்கோம் சார். இப்போ என்னன்னா இவங்க எல்லாம் ஆஃபீஸை மூடிட்டு இவங்க ஜெயிலர்கள் யாரும் எந்த பதிலும் சரியான பதிலும் சொல்லலை சார். கூப்பிட்டு கூப்பிட்டு அழகடிச்சு தான் சார் விட்டாங்க. இது சரியான ப்ராப்பரான பதிலே எங்களுக்கு எதுவும் வரல. கஸ்டமர்ஸ் எங்களை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க சார். ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, கொடுங்கையூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஸ்டேஷனில் வந்து என்னை மிரட்டி கையெழுத்து வாங்கினாங்க, நீ தான் அந்த பணத்தை கொடுக்கணுன்ற மாதிரி. ஆனால் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
மறியலால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பொறுமை இழந்த வாகன ஓட்டிகள் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு நிலவியது. காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்து வைத்தனர். பணம் மீட்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.